ஹலோ, இன்னைக்கு கடலை மாவு வச்சு குஜராத்தி ஸ்நாக்ஸான தோக்லா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒரு பவுலில் 2 கப் கடலை மாவு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ ஒரு 1/4 ஸ்பூன் மட்டும் நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் சுகர் சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு ஹாஃப் ஸ்பூன் நம்ம மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக வாட்டர் ஆட் பண்ணி இதை நல்லா கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக வாட்டர் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணுங்கள், ஏன்னா ரொம்ப வாட்ரி ஆகிடாமல். இதை நம்ம ஸ்டீம் தான் பண்ண போகிறோம். அதனால் இட்லி சட்டியில் நான் கொஞ்சமாக தண்ணி சுட வச்சுருக்கேன். இப்போ இந்த மிக்ஸ்சரில் நம்ம கொஞ்சமாக ஆயில், பட்டர் ஏதாவது ஒன்று ஆட் பண்ணிக்கோங்க. அந்த சாஃப்டாக வர்றதுக்காண்டி நம்ம இதை பண்ணுறோம். பாருங்கள், இந்த அளவு தான் திக்னஸ் இருக்கணும். ரொம்ப கட்டியும் இல்லாமல் ரொம்ப வாட்ரியும் இல்லாமல் கொஞ்சம் வாட்ரியாக தான் இருக்கணும். ஆனால் இப்போ ஃபைனலாக இதில் நான் 1/4 ஸ்பூன் மட்டும் பேக்கிங் சோடா சேர்த்துக்கிறேன். இது மட்டுமே போதும். உங்களுக்கு ரொம்ப சாஃப்டாக வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா ஒரு ஹாஃப் ஸ்பூன் பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா ஃபாஸ்ட்டாக கிண்டி விடுங்க. அப்புறம் டக்குன்னு நீங்கள் ஆயில் தடவுனா ஒரு பாத்திரம் தனியாக முதலே தடவி வச்சுக்கோங்க, ஆயிலோ பட்டரோ. அதில் இதை டக்குன்னு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இந்த மாதிரி இட்லி சட்டியில் அந்த இட்லி தட்டை கீழே கவுத்தி போட்டுட்டு நம்ம இதை வச்சு ஈஸியாக அவிச்சிடலாம். இப்போ இதை மூடி வச்சு நான் ஒரு 20 மினிட்ஸ் கிட்ட வேக வைக்கிறேன். இப்போ பாருங்கள், லைட்டாக இதை குத்தி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒட்டாமல் வரணும். அப்படின்னா அது வெந்துடுச்சுன்னு அர்த்தம். இப்போ இது மேலே ஊற்றுறதுக்கு நம்ம சிரப் மாதிரி ஒன்று பண்ண போகிறோம். அதனால் இது கொஞ்சமாக ஆயில் சேர்த்துட்டு மஸ்டர்ட் சீட் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக கருவேப்பிலையும் ஒரு க்ரீன் சில்லி போதும். இப்போ தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நான் கொஞ்சமாக இது செஞ்சுருக்கேன். நீங்கள் ஒரு 2 கப் கிட்ட வாட்டர் ஆட் பண்ணிட்டு ஒரு 2 ஸ்பூன்ஸ் ஆஃப் சுகரும் ஒரு ஹாஃப் ஸ்பூன் சால்ட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக லெமன் ஜூஸ் ஆட் பண்ணிக்கோங்க அந்த டேங்கியான டேஸ்ட்டுக்கு. இப்போ இதில் நல்லா நம்ம பீசஸ் போட்டுட்டு இது மேலே அந்த சிரப்பை நம்ம ஊற்றிடலாம். பாருங்கள், இப்படி அழகாக வந்திருக்கு. உங்களுக்கு இன்னும் கூட சாஃப்ட்னஸ் வேணால் நீங்கள் பேக்கிங் பவுடர் கண்டிப்பாக ஆட் பண்ணுங்கள். இது இல்லைன்னா நீங்கள் ஒரு ஈனோ பேக்கெட் கூட இதில் ஆட் பண்ணிக்கலாம், பேக்கிங் சோடா பேக்கிங் பவுடர் பதிலாக. இப்போ சிரப் ஊற்றி ஒரு 10 மினிட்ஸில் சாப்பிட்லாம். இந்த மாதிரி ரெசிபீஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.